வணக்கம் மக்களே, welcome to Pranjal Designer Studio. இப்போ பார்த்தீங்கன்னா நியூ ஐட்டம் பூனம் சாடிக்கு நியூ டிசைன் வந்துருச்சியா. நான் ஸ்டார்டிங் ரேட் 125 ரூபாயில ஸ்டார்டிங். நான் விக்ரம் சொல்கிறேன். விக்ரம்னா இதுக்கு 125க்கு என்ன ஃபேப்ரிக் வரும்?
இது பார்த்தீங்கன்னா
துணி ஃபேப்ரிக்
இதில் பார்த்தீங்கன்னா உனக்கு ஜார்ஜெட், ஷிஃபான், ரேனியல் எல்லா ஃபேப்ரிக்கும் மிக்ஸ் ஆகி வரும் உங்களுக்கு. இதில் பூனம் வரும்.
இது எல்லாமே மிக்ஸா?
லென்த் வந்து 6 மீட்டர் வரும். இது நம்மளுக்கு 6 மீட்டர் with blouse 6 metre, with blouse 6 metre வரும்.
6 மீட்டரா? வித் பிளவுஸ் வரும், without blouse? ஓகேயா. வேற நெக்ஸ்ட் ஐட்டம்
நெக்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம பூனம்ல அடுத்த ஐட்டம் வந்து 145 ரூபாய், 145 டானி ஃபேப்ரிக்.
இதுக்கு வித் பிளவுஸ் வரும்.
வித் பிளவுஸ் வரும். ஒரு சாரி நாங்கள் பூனம்ல ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறோம் எப்படி வரும்னு. இதோ பாருங்க, இது மாதிரி வரும் சாரி உங்களுக்கு. இதோ பாருங்க, சாரி வந்து இது மாதிரி வரும். 6 மீட்டர் வரும். லென்த் வந்து 6 மீட்டர் வரும் உங்களுக்கு ஃபுல்லாக.
இதுக்கு டிசைனு சூப்பராக இருக்கு.
டிசைன் சூப்பராக இருக்கும், ஒரு பிரச்சனை வராது. டிசைன் வேறு வேறு வரும் எல்லாத்துலையும். இது மாதிரி உங்களுக்கு 80 சென்டிமீட்டர் ப்ளவுஸ் வரும். இது மாதிரி ப்ளவுஸ் வரும்.
இதுக்கு ஒரு பண்டலுக்கு எத்தனை பீஸ் வரும்?
ஒரு பண்டலுக்கு 24 பீஸ் வரும். மினிமம் 24 பீஸ் வரும், 24
இது ஒரு பண்டலுக்கு எத்தனை டிசைன் இருக்கு? ரொம்ப டிசைன் இருக்கு. இது
வரும். இதில் ஒரு பண்டல் பார்த்தீங்கன்னா 6 டிசைன் வரும் உங்களுக்கு. ஒரு டிசைனுக்கும் 4 4 கலர் வரும் இதில்.
6 டிசைன் வருமா? ஓகே, அப்படியா. Next design sir.
Next item பார்த்தீங்கன்னா 165 ரூபாய், ப்ளூ ஸ்டார் இது பேர்.
இது ப்ளூ ஸ்டார். இது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கு.
அதோட இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ப்ரைஸ் ஏற ஏற ஃபேப்ரிக் திக்னஸோ குவாலிட்டியோ மாறும். இதுவும் 165 ரூபாய், 6 மீட்டர் வரும். இதுவும் இது ஒரு பண்டல் 24 பீஸ் வரும், 24.
இதுக்கே ஒரு பண்டலுக்கு 25 பீஸா? சரி, இதுக்கு நெக்ஸ்ட்
இதுக்கு அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஷிஃபோன் இருக்குது நம்மக்கிட்ட. இந்த பாரு, ஷிஃபோன் கொஞ்சம் ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் வரும் உனக்கு. ஒரு பீஸ் எடுத்து காட்டலாம் இதுலையும். இந்த பாரு, இதில் பார்த்தீங்கன்னா மீதி எல்லாம் ஃபேப்ரிக்னா நம்ம நார்மல் ஃபேப்ரிக் மாதிரி வரும். ஷிஃபோன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஷிஃபோன் பார்த்தீங்கன்னா உனக்கு ஃபேப்ரிக் கொஞ்சம் லைனிங்ஸ் மாதிரி வரும் உனக்கு. ஷிஃபான் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் லைனிங்ஸ் மாதிரி வரும் உனக்கு. இதுவும் எல்லா பூனம்ல எல்லா வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் வரும் லென்த் வந்து. ப்ளவுஸோட சேர்த்து 6 மீட்டர், லாஸ்ட்டில் ப்ளவுஸ் பீஸ் வரும் இது மாதிரி.
சூப்பர் ஐட்டம் இருக்கு. இது
இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பூனம்லே ஹையர் வெரைட்டி பெஸ்ட் ரேஞ்ச் இது ரேனியல் ஃபேப்ரிக்,
ரேனியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கு. இதில்
ஹெவி பூனம். இது 195 ரூபாய் ப்ரைஸ். இது
இதுக்கு ஒரு கட்டுக்கு எத்தனை பீஸ் இருக்கு?
ஒரு கட்டுக்கு 20 24 பீஸ் அது மாதிரி வரும். இது
ஓகேயா, இது சூப்பர் இருக்கு. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுறேன்.
சூப்பராக வரும். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணிக்கோ.
இது ரொம்ப சாஃப்டாக இருக்கு பூனம் சாடி.
பூனம் சாரி இது பெஸ்ட் ஐட்டம் பூனம்ல பார்த்தீங்கன்னா. இந்த பாரு, லென்த் வந்து 6 மீட்டர் வரும் சாரிக்கு. 6 மீட்டர் ப்ளவுஸ் சேர்த்து 6 மீட்டர் வரும்.
ஓகே, இதுக்கு நெக்ஸ்ட் ஐட்டம்
இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஹையர் ரேஞ்சில் போகும் நம்மளுக்கு. ரோல் சாரி, இதுவும் ஜார்ஜெட் ஃபேப்ரிக் தான்.
இது ஜப்பான் பியூட்டிக்கா?
ஜப்பான் பியூட்டிலே ரோல் மாடல் இது.
ரோல் பண்ணி வரும். ஃப்ரில் பார்டர் வரும் இதில் பார்த்தீங்கன்னா.
இதுக்கு பார்டர் லேஸ் இருக்கியா?
லேஸ் ஒர்க் வரும், ஃப்ரில் பார்டர் வரும் இதில். இது மாதிரி ஒரு டிசைனுக்கு 4 கலர் வரும். பவுச் பேக்கிங்கில் இது மாதிரி 4 கலர் வரும். ஒரு ஒரு பண்டலுக்கும் டிசைன் மாறும். இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைன்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ளவர் டிசைன்ஸ் வருது.
இது எத்தனை மீட்டர் சாடி வரும்?
இதுவும் 6 மீட்டர், 6 மீட்டர் வரும். இது 6 மீட்டர், 6 மீட்டர் சாரி வரும்.
இதுக்கு 6 மீட்டரா? இதுக்கு நெக்ஸ்ட் ஐட்டம்.
இதுக்கடுத்து நம்ம பெஸ்ட் செல்லிங் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஜப்பான் பியூட்டி. ஜப்பான் பியூட்டி 6.5 மீட்டர் வரும். ஜப்பான் பியூட்டி தமிழ்நாடுல ஹோல்சேல் மார்க்கெட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் தான் வரும். நிறைய பேர் வந்து சார் எதுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வருதுன்னு கேட்குறாங்க. 5.5 மீட்டருக்கும் நம்ம 6.5 மீட்டர் நம்மளுக்கு 80 சென்டிமீட்டர் டிஃப்ரென்ஸ் வரும். அந்த ப்ளவுஸ் பீஸு, அந்த ப்ளவுஸ் பீஸ்னால உங்களுக்கு 10 to 20 ரூபாய் டிஃப்ரென்ஸ் வரும். ஏன்னா நீங்கள் 250 ரூபாய்க்கு 5.5 மீட்டரில் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் காஸ்டிங் வந்து உங்களுக்கு 40 ரூபாய் கிட்ட வரும். அதே மாதிரி இது உங்களுக்கு அதனால ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இதோட டெய்லி வேரில் highest selling item, premium range item, Lakshmipathi georgette. இது லக்ஷ்மிபதி ஜார்ஜெட். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 மீட்டர் வரும் வித் பிளவுஸ் அண்ட் முந்தானி.
இதுக்கு 4 பீஸ்க்கு செட் வருமா?
4 பீஸ் செட் வரும். இது பார்த்தீங்கன்னா பாருங்க, 630 கட் வரும் ஃபுல்லாக. பாருங்க, 630 கட் வரும். இது
இது ரொம்ப சூப்பர் சாடி இருக்கு.
சூப்பராக இருக்குது. சூப்பர் சாஃப்டாக வரும், டிஜிட்டல் பிரிண்ட் வரும்.
டிஜிட்டல் பிரிண்ட் வரும்.
வெயிட் பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக லைட் வெயிட்டாக இருக்கும். இந்த பாரு, கொச்சு கொச்சுன்னு எல்லாமே சூப்பர் லைட் வெயிட்டாக வரும் இது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் கேட்குறாங்க வெயிட்லெஸ் அனிமல் நியூ டிசைன் வந்திருக்கு.
வெயிட்லெஸ்க்கு நியூ டிசைன் வந்துருச்சியா?
அனிமல் ஜார்ஜெட். இது பார்த்தீங்கன்னா சாரிலே உங்களுக்கு பவுன்சினஸ் தெரியும். இப்போ பாருங்க, சூப்பர் லைட் வெயிட்டாக இருக்கும் சாரி, அனிமல் டிசைன். இதில் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் பார்டர் வரும். எல்லா சாரியிலும் இது மாதிரி பிரிண்டட் பார்டர் வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இது மாதிரி இது ஒரு கட்டுக்கு ஒரு டிசைனுக்கு 8 கலர் வரும்.
இது ஒரு கட்டில் எத்தனை பீஸ் வரும்?
இது 8 கலர்.
8 கலர் வருவா? இதுக்கு சூப்பர் இருக்கு. அனிமல் ஃபேப்ரிக்கு சூப்பர் ஃபேப்ரிக்.
இப்போ நம்ம கஸ்டமர் வந்து வீடியோ கால் பண்ணல, ஸ்ட்ரைட்டாக தமிழ்நாடு வந்து விசிட் வராங்க.
ஆமாம்,
அப்போ அவங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ணுற நீ சொல்லு.
நான் ஆன்லைன் உங்களுக்கு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துறேன்னா எங்கே வர பார்சல் இத்தனை தேருக்கு வர, இந்த குரியரில் வர?
மினிமம் இப்போ பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு கீழே போட்டாங்கன்னா அது வந்து கூரியர் வரும். கூரியரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சார்ஜ் 30 ரூபா 40 ரூபா பர் கேஜி வருது. அதில் கேஷ் ஆன் டெலிவரி நம்மளுக்கு கிடையாது கூரியரில்.
வேறு டிரான்ஸ்போர்ட்க்கு
ஏன்னா அது ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போவோம். டிரான்ஸ்போர்ட்டில் போட்டால் நவ்தா இருக்குது, விஆர்எல் இருக்குது.
விஆர்எல் பெஸ்ட்டாக இருக்கு.
விஆர்எல்ல பெஸ்ட் இருக்குது. 8 ரூபா 9 ரூபா தான் கேஜி வரும் உனக்கு சார்ஜ்.
எத்தனை டேஸ்க்கு வர பார்சல்?
4 நாள் 5 நாளில் சேர்ந்துரும். 4 to 5 days. Sunday தவிர 4 to 5 டேஸில் சேர்ந்துரும் பார்சல் உங்களுக்கு.
இதுக்கு கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளா?
கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. 30% டவுன் பேமெண்ட், மீதி 70% வந்து பொருள் அங்கே சேர்ந்தோடனே கொடுக்கணும். 300 ரூபாய் ஜிஎஸ்டிக்கு மேலே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆட் ஆகும். COD charge, transport GST charge தவிர இது உங்களுக்கு சிஓடி சார்ஜ் வரும். இது 300 ரூபாய் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி வேணும்னா. கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் பண்ணணும்னா மினிமம் ஆர்டர் வந்து 15,000. ஏன்னா கொஞ்சம் பார்சல் பெருசாக வந்தால் தான் நம்ம அதில் போட முடியும். இது மாதிரி என்ன உங்களுக்கு இன்னும் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், வீடியோ கால் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். என்ன இன்னும் டவுட் இருந்தால் டிப்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். கால் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம் ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு. நன்றி.
நன்றி.